ஹலோ கைஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தோன்னா ஒரு Xylo தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்ல ஒரு லோ பட்ஜெட்டில் இதை கொடுக்க போகிறோம். இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. பெரிய அளவில் நமக்கு ஸ்க்ராட்சு, டென்ட்டு, ரஸ்ட் எதுவுமே கிடையாது. பாடி அவுட்லுக் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கிளியராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். வண்டியை வந்து நம்ம ஒரு வாட்டர் சர்வீஸ் மட்டும் பண்ணணும். ஏன்னா வண்டி எடுத்துகிட்டு வந்து அப்படியே நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம், இன்னும் சர்வீஸ் பண்ணலை. டயர் பொறுத்த வரைக்கும் நாலு டயருமே ஒரு ஐம்பது பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கும். ஸோ இப்போதைக்கு டயரை மாற்றணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. அப்படியே வண்டியோட சைடு லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் காட்டுறேன். சாரி, பேக் லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் காட்டுறேன். பேக் சைடு பொறுத்த வரைக்கும் நல்லா நீட்டாக தான் இருக்குது. நமக்கு டாப்பில் பார்த்தோம்னா எக்ஸ்ட்ரா கேரியர் மாட்டியிருக்காங்க. ஸோ லக்கேஜஸ் எல்லாமே நம்ம அதில் வச்சுக்கலாம். இப்போது இந்த சைடு லுக் பார்க்கலாம். இந்த சைடும் பாருங்கள், நல்லா நீட்டான கண்டிஷனில் தான் இருக்குது. பாடி அவுட்லுக் பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குது. இது ஈகிள் இன்ஜின் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல ஈகிள் அப்படிங்கிற பேட்சிங் இருக்குது. நமக்கு கிட்டத்தட்ட ஒரு ஸ்கார்பியோ ஓட்டுற ஃபீல் தான் இருக்குது இந்த வண்டி ஓட்டும் போது. Xylo மாதிரியே இல்லை நமக்கு. ஏன்னா இந்த இன்ஜினோட பர்ஃபார்மன்ஸ் அப்படி இருக்கும் நமக்கு. நாலு விண்டோஸும் பார்த்தீங்கன்னா பவர் விண்டோஸ் வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். சீட் கவர்லாம் பாருங்கள் நல்லா இருக்குது. டாப் ரூஃப் எல்லாமே நமக்கு கிளியராக இருக்குது. டேஷ்போர்டோட லுக்கும் நல்லா தான் இருக்குது, நீட்டாக இருக்குது. இப்போ அப்படியே பேக் சீட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு ஏழு பேர் எட்டு பேர் கம்ஃபர்டபுளாக போய்க்கலாம் அந்த வண்டியில். பேக் சீட் பாருங்கள், பேக் சீட்டுமே நல்லா இருக்குது. நமக்கு ரியர் ஏசி ரெண்டு பக்கமுமே ரியர் ஏசி வந்துடும். தேர்ட் ரோவுமே நல்லா கிளியராக தான் இருக்குது நமக்கு. ஸோ இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் வண்டி ரொம்பவே நீட்டாக இருக்குதுன்னு தான் சொல்லணும். இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். Xyloவில் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஒரு ஈகிள் இன்ஜின் இருக்கக்கூடிய இன்ஜின். ஸ்கார்பியோலலாம் வர மாதிரி ஒரு எம்ஹாக் இன்ஜின் மாதிரியே சேம் அதே மாதிரி ஒரு ஈகிள் இன்ஜின். சாதா டீ போர்டுக்கு வர்ற நார்மல் இன்ஜின் கிடையாது, ஈகிள் இன்ஜின் இருக்கக்கூடிய ஒரு Xylo. நமக்கு ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது, power steering, power window, central lock எல்லா ஆப்ஷனுமே நமக்கு இந்த வண்டியில் வரும். அலாய் வீல்ஸை தவிர மற்ற எல்லா ஆப்ஷனுமே வரக்கூடிய ஒரு வேரியண்ட்டு தான் இது. ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டு ஓனர் டீ போர்டு வண்டி. இது ஓன் போர்டு கிடையாது, டீ போர்டு வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு, அது மட்டும் போடுற மாதிரி இருக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூணு இந்த வண்டிக்கு Xyloவுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா, டூ லேக்ஸ் டுவெண்ட்டி தௌசண்ட் மட்டும்தான் கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நேரில் வந்து பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி இன்ஜின் ஏசி எல்லாமே பக்காவாக இருக்கும். ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல ஒரு செவன் சீட்டர் கார் தேடிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் என்னோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.